கலைஞர் அவர்கள் வந்து பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டு அப்படின்ற திட்டத்தை அறிமுகம் செய்யும் பொழுது உடன்பிறப்பே அப்படின்ற வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது இதுல பெண்களையும் இழுத்து அனைவருக்குமே உண்டான வார்த்தையாக அந்த உடன்பிறப்புன்ற வார்த்தையை வந்து நம்ம பார்த்தோம். தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன்பு, அந்த தொப்புள் கொடியை அறுப்பதற்கு முன்பு உணர்கிற அந்த உணர்ச்சியை இந்த வார்த்தையை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொல்லும் பொழுது எந்த ஒரு ஆதிக்கத்துக்கும் இங்கு இடமில்லை, ஆதிக்கமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட திமுக வழக்கறிஞர் தோழர் ஜெயபிரபா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு பற்றி கேட்டிருக்காங்க.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலினுடைய முக்கிய தூண் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருடைய 102வது பிறந்த நாள் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடப்பட்டு. முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல நீங்க வந்து எதெல்லாம் சிறப்பான திட்டம் நீங்க நினைக்கிறீங்க?
இன்று தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த கேள்விக்கு நான் பதிலளிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எத்தனையோ இருக்கு. அதுல பெண்களுக்கான திட்டங்களை பத்தி நான் இங்க பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். அதுல முக்கியமானது வந்து பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க. பெற்ற தகப்பனோ இல்ல அண்ணனோ தம்பியோ யாருமே செய்யலையே அப்படின்னு பெண்கள் மத்தியில எத்தனையோ பேர் பெண்கள் வந்து குடும்பத்தில இருந்து திருமணமான உடனே அப்படியே ஒதுங்கி போன காலங்கள் இருந்த காலங்கள் 89க்கு முன்னாடி இருந்தது. ஆனால் நமது தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டு அப்படின்ற திட்டத்தை அறிமுகம் செய்யும் பொழுது பெண்கள் மத்தியில வந்து அவரு அடுத்த படி இன்னும் பல மடங்கு மரியாதையுடன் பேசப்பட்டார். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமைன்றத வந்து அதுக்கடுத்து யாருமே அந்த அந்த சட்டத்தை வந்து மாத்தணும்னு நினைக்கல. அதற்கு காரணம் பெண்கள் மத்தியில் அதற்கு கிடைத்த பெரிய வரவேற்பு, அதனாலதான். இரண்டாவது வந்து மகளிர் காவல் நிலையங்கள், அதை வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் அறிமுகம் செய்தார்கள். அது வந்து பெண்கள் மத்தியில அடுத்த கட்டமா இன்னும் பல பெண்களுக்கு வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா காவல் நிலையத்துல போய் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் பேசுறதுக்கோ இல்ல அவங்களுடைய பிரச்சனைகளை கூறி தீர்வு காண்றதுக்கோ இந்த மகளிர் காவல் நிலையம் பெரிய உறுதுணையா இருந்தது அப்படின்றது ஒரு கருத்து. இன்னும் பெண்களுக்கு எத்தனையோ நலத்திட்டங்களா இருக்கட்டும், பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளா இருக்கட்டும், தலைவர் கலைஞர் அவர்கள் சிறப்பா அவங்களுடைய ஆட்சி காலத்துல பெண்களுக்காகவே அனைத்து துறைகளிலுமே பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும், 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கணும், இப்படி பல இதை வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து முன்னெடுத்து கொண்டு போனாங்க.
தற்பொழுது நமது திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் நமது கழக தலைவர் அவர்கள் வந்து தலைவர் கலைஞர் வழியிலும் சரி, தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, அதற்கு அடுத்தபடியாக தலைவர் கலைஞர், இப்படி அனைத்து பேருனுடைய வழியிலும் பெண்களுக்காக அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதை விட பல மடங்கு இப்ப உள்ள டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி பெண்களுக்கு இலவச பேருந்து, இதுல எத்தனையோ பெண்கள் வந்து பயனடைகிறாங்க. குறிப்பா வந்து வேலைக்கு போற பெண்கள். இப்ப நானே பர்சனலா வந்து ஒரு பஸ்ல நான் டிராவல் ஆகுறேன். இப்ப டிராவல் ஆகும்போது பெண்கள் கிட்ட கருத்து கேட்கும் பொழுது இந்த எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபா மிச்சமாகிறது வந்து ஒரு பெரிய விஷயமா பெண்கள் பாக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அதுல பஸ்ல போறவங்களுக்கு மட்டுமே அதனுடைய பலன் வந்து பெருசா தெரியும். இப்ப நார்மலா கார்ல போறவங்களுக்கோ இல்ல டூ வீலர்ல போறவங்க அதோடைய இது தெரியாது. ஆனா பஸ்ல அன்றாடம் தினக்கூலி எத்தனையோ பேர் போறாங்க, டெய்லி சம்பளத்துக்காக எத்தனையோ பேர் போறாங்க. அந்த மாதிரியான வேலைக்கு போற பெண்களுக்கு வந்து இது பெரிய உறுதுணை. அவங்களுக்கு அது ஒரு சேமிப்பாவும் இருக்கும். அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் வந்து அந்த தொகை வந்து ஒரு மாதம் ஒரு 1000 1500ன்றது ஒரு பெரிய சேமிப்பா இருக்கும். இரண்டாவது, கழக தலைவர் அவர்கள் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகை வந்து மிகப்பெரிய ஒரு பலனை வந்து பெண்கள் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதுல வந்து கிராமப்புறம் மக்கள் மட்டும் இல்லாம நகர்ப்புற மக்களுமே கூட, அதாவது பெண்களுமே கூட இந்த திட்டத்தை பெரிய அளவுல வரவேற்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியா வந்து கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கு வந்து நான் முதல்வன் திட்டம் மூலமா வந்து கல்வி உதவித்தொகை வழங்குறது வந்து எத்தனையோ பெண்கள் 12th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு காலேஜ் படிக்க முடியலையே அப்படின்னு இருக்க பட்சத்துல வந்து இந்த கல்வி உதவித்தொகை வந்து பெண்களை வந்து மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்றத வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறாங்க. அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலும், அதாவது பிறந்த குழந்தை முதல் காலேஜுக்கு போய் திருமணமாகும் பெண்கள் வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் நமது கழக தலைவர் அவர்கள் வந்து ஒவ்வொரு இடத்திலும் பெண்களுக்கு வந்து அளிக்கும் முக்கியத்துவம் வந்து தந்தை பெரியார் முதல் அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வரை அனைத்து பேருடைய கொள்கைகளையும் மனதில் வைத்து ஒவ்வொரு பெண்களின் இடத்திலும் இருந்து இவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கும், இதை நம்ம சரி செய்யணும்னு முன்னெடுத்து நமது திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் செய்யற ஒவ்வொரு செயலுமே பெண்கள் மத்தியில போற்றப்படுது.
உலகம் முழுக்க எந்த தலைவருமே பாத்தீங்கன்னா தங்கள் தொண்டர்களை வந்துட்டு நண்பனே, சகோதரன், தோழரன்னு சொல்லுவாங்க. ஆனா கலைஞர் அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா அவர் எத்தனை வார்த்தைகள் பேசினாலும் அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு எப்ப சொல்லுவான்னு சொல்லிட்டு திமுக மட்டும் இல்ல, திமுக இல்லாதவனும் ரோட்ல போறவங்க கூட வந்து ஒரு நிமிஷம் அந்த வார்த்தையை நம்ம போறதுக்குள்ள சொல்லிடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அந்த ஒரு வார்த்தை தான் வந்து உடன்பிறப்பே அப்படின்னு. இந்த உடன்பிறப்பேன்ற அந்த வார்த்தையில அவர் சொல்லும் போது இருக்க அழுத்தத்தை எப்படி பார்க்க?
கண்டிப்பா இது ஒரு நல்ல கேள்வி. அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து தம்பிகளே தம்பி அப்படின்ற வார்த்தையே பல மேடைகள்ல பேசி நம்ம கேட்டிருப்போம். அதுல அவர் ஆண்களை மட்டுமே குறித்து பேசினது அனைவருக்கும் தெரியும். இதுல வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த உடன்பிறப்பு உடன்பிறப்பே அப்படின்ற வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது இதுல பெண்களையும் இழுத்து அனைவருக்குமே உண்டான வார்த்தையாக அந்த உடன்பிறப்புன்ற வார்த்தையை வந்து நம்ம பார்க்கணும். அதுல உணர்ச்சி பூர்வம் இருக்கும், நல்ல ஆற்றல் மிக்க ஒரு வார்த்தையாக மக்கள் மத்தியில அது வந்து பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்திய வார்த்தையாக அந்த உடன்பிறப்புன்ற வார்த்தையை பார்க்கலாம். இதுல என்ன மாதிரியான உணர்ச்சி அப்படின்னு பார்த்தா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன்பு அந்த தொப்புள் கொடியை அறுப்பதற்கு முன்பு உணர்கிற அந்த உணர்ச்சியை இந்த வார்த்தையை தலைவர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு சாமானியனும் அந்த உணர்ச்சியை வந்து அந்த வார்த்தையின் மூலம் பெறுவதனாலதான் இந்த உடன்பிறப்பேன்ற வார்த்தை வந்து பெரிதாக பேசப்பட்டது. தற்பொழுது தலைவர் கலைஞர் இல்லை அப்படின்ற அந்த ஒரு இதை வந்து நமது திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் வந்து மேடை பேச்சுகளிலும் சரி பொதுக்கூட்டத்திலும் சரி அந்த உடன்பிறப்பேன்ற வார்த்தையை பேசும் பொழுது நம்மளுடைய மக்களின் மத்தியிலே தலைவர் கலைஞர் இல்லை அப்படின்றத வந்து நம்ம மக்கள் வந்து உணரக்கூடாதுன்றதுக்காக நமது திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் அந்த வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது அதே உணர்வை அதே உணர்ச்சியை இப்போ உள்ள மக்களும் அந்த வார்த்தையை வந்து கொண்டாடத்தான் செய்கிறார்கள் அப்படின்றதுதான் உண்மை.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, தன்னோட வாழ்நாள் முழுக்க எத்தனையோ நன்மைகளை எத்தனையோ சாதனை வந்து செய்தவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆனாலும் பாத்தீங்கன்னா ஒரு வாழ்நாள் முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வாழ்நாள் கடந்த பிறகு தொடர்ந்து அதிகப்படியான விமர்சனத்துக்கு உள்ளாபவராகவும் இருக்கிறவர் தான் கலைஞர் அவர்கள். ஏன் அவர் மேல மட்டும் இந்த அளவுக்கு ஒரு வன்மம் இருந்துகிட்டே இருக்கு? நீங்க
ஆதிக்கம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து தலைவர் கலைஞர் அவர்களின் எழுத்துக்களாலும் பேச்சுக்களாலும் மக்களுக்கு அவருடைய கருத்துக்களை பதிவு செய்தார். ஆதிக்கம் அப்படின்றது என்ன மாதிரியான ஆதிக்கம்னு கேட்டீங்கன்னா, பணக்காரன் நான் பணக்காரன் நீ ஏழை அப்படின்றப்ப அந்த ஆதிக்கம் அப்படின்ற சொல் வரும் பொழுது அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரே தலைவராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி ஜாதியை வைத்து அரசியல் செய்யும் ஒரு சிலருக்கு மத்தியில நான் மேல் ஜாதி நீ கீழ் ஜாதின்றப்போ வந்து பிற்படுத்தப்பட்டோருக்காகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பழங்குடியின மக்களுக்காக தன்னுடைய எழுத்துக்களாலும் பேச்சுக்களாகவும் போராடிய ஒரே தலைவராக எந்த ஒரு ஆதிக்கத்துக்கும் இங்கு இடமில்லை, ஆதிக்கமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. ஏன் எதிர்க்கிறாங்க, அவர் இறந்ததுக்கு அப்புறமும் ஏன் எதிர்க்கிறார்கள் அப்படின்னா, அவருடைய கருத்துக்கள் அவருடைய பேச்சுக்கள் எழுத்துக்கள் இன்றும் மக்களால் பின்படுத்தப்படுகிறது, பேசப்படுகிறது. அதனால் தலைவர் கலைஞரை எப்பொழுதும் எதிர்க்கத்தான் செய்வார்கள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் வந்துட்டு எத்தனையோ சாதனை வந்து தமிழ்நாட்டில் செய்திருக்காரு. இப்போது தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இது அந்த சாதனைகள் வந்து தொடர்கிறாரா இல்ல முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தாய் 8 அடி பாய்ச்சா குட்டி 16 அடி பாயும் அப்படின்ற மாதிரி அவருடைய செயல்பாடு இருக்கா? எப்படி நீங்க?
எந்த ஒரு டவுட்டுமே இல்லாம ஒரு பதில் சொல்லலாம். கண்டிப்பா சாதனைகள் தொடர்கிறது. கலைஞர் வழியில் இன்னும் நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் அவர்கள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் பல மடங்கு, நீங்க கேட்ட மாதிரி 8 அடி 16 அடி இல்ல, பல மடங்கு அதையும் தாண்டி பல நன்மைகளை பெண்களுக்காக எடுத்து வைக்கிறாங்க அப்படின்றது உண்மை. பல சாதனைகள் பெண்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து மக்களுக்குமே போய் சேரக்கூடிய பல திட்டங்களை இன்னும் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா நம்ம பேசணும்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பேசியபடி காலை உணவு திட்டத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். காலை உணவு திட்டம் பள்ளி குழந்தைகளை வந்து இப்ப இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்த ஒரு செய்தி என்னன்னா, 2 மடங்கு அரசு பள்ளிகளில் குழந்தை சேர்க்கை வந்து அதிகமாயிருக்கு அப்படின்றத வந்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம். அதற்கு காரணம் இந்த காலை உணவு திட்டம். எத்தனையோ குழந்தைகள் வீட்டுல இருந்து சாப்பிடாம கிளம்பி வருவாங்க. அவங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன், நீ வந்து படி, நீ படிச்சா போதும் அப்படின்றதான் நமது தலைவர் அவர்கள் வந்து எடுத்து சொல்ல வராங்க. இந்த திட்டத்தின் மூலமா இன்னும் பல குழந்தைகள் வந்து தமிழ்நாட்டுல 100% அனைத்து குழந்தைகளுமே காலை உணவை சாப்பிட்டுட்டு படிச்சுட்டு இன்னும் அடுத்த லெவலுக்கு போங்கன்றதுதான் நமது தலைவர் சொல்ல வராங்க. இந்த திட்டத்தின் மூலமா பயனடைகிறதுக்கு இன்னும் பல குழந்தைகள், பெண்கள், பெண் குழந்தைகளுக்கும் சரி, கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கும் சரி, பல திட்டங்கள், உதவித்தொகையா இருக்கட்டும், கல்லூரி உதவித்தொகையா இருக்கட்டும், இது தவிர்த்து வேலை பார்க்கிறப்ப வேலை பார்க்கிற பெண்களுக்கு வந்து விடுதி தோழி அப்படின்ற விடுதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அடுத்து பெண்கள் வந்து டிராவல் பண்றதுக்கு வந்து இலவச மகளிர் பேருந்து அதை வந்து கொடுத்திருக்காங்க. இரண்டாவதா இப்ப தற்பொழுது பிங்க் ஆட்டோ, பெண்களுக்காகவே தனித்துவமா ஆட்டோ, அதாவது அவர்களுடைய பயணத்தின் போது கூட சேஃப்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக பெண்களுக்கான பெண்கள் மட்டுமே ஓட்டக்கூடிய ஒரு ஆட்டோ, அதாவது அவங்களும் எந்த விதத்திலையும் சோர்வடைந்த பெண்களுக்குன்னு வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்து பெண்களுக்கான பாதுகாப்பையும் இதுல உருவாக்கி கொடுத்திருக்காங்க இந்த திட்டத்தின் மூலமா. இது போல இன்னும் பல திட்டங்கள் சொல்லிட்டே போலாம். இதுல நம்ம ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க சொன்னபடி தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்களோ அதை விட பல மடங்கு பெண்களுக்காகவும் பெண்கள் பாதுகாப்புக்காகவும் யோசித்து பல திட்டங்களையும் சாதனைகளையும் செயல்படுத்திட்டு இருக்காங்க நமது திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் தலைவர் அவர்கள்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தட் தான் வரும். திருவாரூர் மெத்தட் என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.